அந்த கம்பத்திட்டு வந்து நம்ம பேசுகிறாங்க பாருங்க எவ்வளோ தூரம்னு. இது பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் இருக்குது மக்கள்ஸ்.
ஹாய் மக்கள்ஸ், கேக்குதா?
எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க மக்கள்ஸ் மைக்கு. வேறு ரொம்ப அப்படியே குட்டியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கை இருக்குங்க அந்த சைஸ் தான் இருக்குது. அல்டிமேட்டான ஒன்று மக்கள்ஸ். அவன் பாருங்க அவ்வளோ தூரம் போய் நின்று ஆய் மக்கள்ஸுங்கிறான். அது அப்படியே பயங்கரமாக கேட்குது. ஒரு பிசுறு இல்லை, அப்படியே தெளிவாக கேட்குது மக்கள்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எக்கோ ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து எக்கோ அடிக்கும் பயங்கரமாக. வந்து எக்கோ ஆஃப் பண்ணல, எக்கோ வந்து அவ்வளோ. மக்கள்ஸ், இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக ஒரு ப்ராடக்ட் வாங்கிக்கிறோம். நம்ம சேனலுக்கு ஒரு புதுசாக ஒரு உறவு ஒன்று வந்திருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Digitek mic தான். இந்த mic தான் நீங்கள் unboxing பண்ண போகிறோம். இது unboxing பண்ணணுன்னு மட்டும் வீடியோ இல்லை, இது வீடியோ பண்ணும்போது தான் அந்த மைக்கே unboxing பண்ணுறோம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைக்கை தான் வந்து unboxing பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிடெக்கில் வந்து 2 in 1 wireless microphone. இது பார்த்தீங்கன்னா DWM 116 இந்த மாடல் தான். இந்த மைக்கோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து மைக்கை வந்து unboxing பண்ணிடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலே வாங்கும்போது எல்லாம் பிரித்து பார்த்து ஒர்க்காக தான் பார்த்துட்டோம். அதுதான் அந்த பிரித்ததெல்லாம். இப்போ வந்து மைக் ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது, மைக் எவ்வளோ குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாமே நான் வீடியோவில் காட்டுறேன். சரிங்களா? வாங்க மைக்கோட unboxing போயிடலாம். unboxing போயிட்டு டெஸ்டிங்கு எல்லாமே பார்க்கலாம். வாங்க வாங்க unboxing போயிடலாம். மக்கள்ஸ், இதுதான் அந்த மைக்கே. இப்போ வந்து நம்ம பிரிச்சிடலாம். ஆல்ரெடி பிரித்தது தான். பார்த்தீங்கன்னா கடையில் வந்து டேப் போட்டு ஒட்டி கொடுத்துட்டாங்க. மக்கள்ஸ், மக்கள்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் டிஜிடெக்குன்னு சொல்லிட்டு அதனோட பிராண்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பர் நடுவில் பார்த்தீங்கன்னா டிஜிடெக்குங்கிறது. இது நம்ம ஓரமாக வச்சிடலாம். வேறு மக்கள்ஸ் மைக்கு இது பார்த்தீங்கன்னா உள்ள மைக்குக்கான இதெல்லாம் இருக்குது. நம்ம முதல்ல இதை பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கவரில் நிறைய கொடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கிளிப்பு பார்த்தீங்கன்னா மைக்கு வந்து மேக்னெட்டு தான். இது பார்த்தீங்கன்னா மேக்னெட் கிளிப்பு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இது பாருங்க மக்கள்ஸ், மைக்கோட மேக்னெட் கிளிப்பு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது மக்கள்ஸ். அந்த கிளிப்பு இதிலே போட்டுடலாம். இதெல்லாம் மேக்னெட் மக்கள்ஸ். இப்போ இதெல்லாம் மைக்கில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த பாக்ஸ்குள்ளேயே போட்டுடலாம். அடுத்து இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேபிள் இருக்குது மக்கள்ஸ். என்ன கேபிள்னு தெரியல, பார்ப்போம் மக்கள்ஸ். டைப் சி கேபிள் மக்கள்ஸ், சார்ஜிங் கேபிள். மைக்கு சார்ஜ் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் இதையும் நம்ம உள்ளே வச்சிடலாம். அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைக்குக்கு போகிற பார்த்தீங்கன்னா ஃபான்ச் மக்கள்ஸ். மேலே வந்து ஏரு, நீங்கள் நாய்ஸ் கேன்சலேஷன் போடணுன்னா அந்த மைக்கு வந்து மைக்கு மேலே அதை போட்டுக்கலாம். ஒரு பஞ்சாச்சு பாருங்க, அப்படியே பொசு பொசுன்னு கோழி முடியாட்ட இருக்குது மக்கள்ஸ். பொசு பொசுன்னு இருக்குது பாருங்க, அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது மக்கள்ஸ். இதே மாதிரி தான் இன்னொன்று கொடுத்துருக்குறாங்க. இதே நம்ம இதுக்குள்ளேயே வச்சிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே ஏர் பபுள்ஸ் தான் இந்த இது ஃபான்ச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ் ரெண்டு ரிசீவர் கொடுத்துக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா type C type C, type C phone வச்சுக்கிறீங்கன்னா டைப் சி டைப் சி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வந்து type C type C iPhone வச்சுருந்தா ஐஃபோனுக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரிசீவர் கொடுத்துக்கிறாங்க. இதையும் நம்ம ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா மக்கள் சாகர் பாக்ஸ்குள்ளே எதுவுமே இல்லைங்க பாருங்கள், எம்டி. இதையும் ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேமரா கேபிள் மக்கள்ஸ். இப்போ அதான் அந்த மைக் வந்து நீங்கள் கேமராவை கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கேமரா கேபிள் மக்கள்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து கேமரா கேபிள். இங்கே பாருங்க மக்கள்ஸ், இது வந்து கேமரா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட நீங்கள் கேமராலையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட மொபைல் தான், கேமரா இல்லை. கேமரா இருந்துச்சுன்னா நம்ம கேமராலையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்கள்ஸ், அந்த பாக்ஸ்குள்ள வந்து இவ்வளோ தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக்கு இதுதான் மக்கள்ஸ் மைக்கு. இப்போ வந்து மைக்கை பார்த்துடலாம். இப்போ இந்த பொருளை ஓரமாக வச்சிடலாம். அது மக்கள்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துக்கிறாங்க. யூசர் மேனுவல் நம்ம கவனிக்கல. இங்கே பாருங்கள், யூசர் மேனுவல் கொடுத்துக்கிறாங்க. இது எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே கொடுத்துக்கிறாங்க. பாருங்கள், கேமரா சொன்னாங்க, கேமரா கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். கேமரா நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம், மொபைலு எல்லாமே இன்சர்ட் பண்ணிக்கலாம். யூசர் மேனுவல் நம்ம படிக்க மாட்டோம், இது நமக்கு தேவையில்லை, உள்ளே போட்டுருவோம்.
மக்கள்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக்கு Digitek. அந்த மைக்கை வெளில வந்து வெளில எடுத்துக்கிறேன் பாருங்கள். மைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப சின்னதாக காம்ஃபர்ட்டாக இருக்குது. சின்னதாக கைக்கு அடக்கமாக ரொம்ப குட்டியாக இருக்குது மக்கள்ஸ். ஹோலிலேண்ட் M2 mic பார்த்துக்கிறீங்களா? லார்க் M2 அந்த மைக் மாதிரியே வரும் மக்கள்ஸ். பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதும் பயங்கர ப்ரீமியமாக இருக்குது. பாருங்க மக்கள்ஸ், மைக் பாருங்க. இதுதான் ரிசீவரு. ரிசீவர் எடுத்தோன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜு ரெண்டு மைக் எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் எத்தனை மைக் பேர் ஆகிருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கோட வால்யூம், மைக் ரெண்டு மைக்கு எவ்வளோ வால்யூம் இருக்குது எல்லாமே காட்டுறாங்க. இதில் இது எல்லாமே டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. Digitek ரொம்ப குட்டியாக இருக்குது மக்கள். தீப்பெட்டி பார்த்துக்கிறீங்களா? அந்த சைஸ் தான் இருக்குது, அவ்வளோ குட்டியாக இருக்குது. இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். இதுதான் மக்கள்ஸ் நம்மளோட மைக்கு. பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு. இதான் மக்கள்ஸ் மைக்கு. ரெண்டு மைக் வந்துடும், ஒரு ரிசீவர் ரெண்டு மைக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா மேக்னெட் மக்கள்ஸ். அது மேக்னெட் நல்லா பவராகவே இருக்குது. Digitek mic பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் எல்லோ கலர் பட்டன் அழுத்துனீங்கன்னா ஆன் ஆயிரும். இந்த உள்ள எல்லோ கலர் பட்டனை பார்த்தீங்கன்னா ஒன் டைம் கிளிக் பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷனு, 3 டைம் கிளிக் பண்ணினா எக்கோ மாதிரி இருக்குது மக்கள்ஸ். இந்த மைக் இன்னும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கல, யூஸ் பண்ணி பார்க்குறோம். இப்போ வந்து ஆன் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து நாய்ஸ் கேன்சல் பட்டனும் ஆன் ஆயிடுச்சு. ஒன் டைம் கிளிக் பண்ணோன்னா நாய்ஸ் கேன்சல் வந்து ஆஃப் ஆயிரும். இன்னொரு டைம் கிளிக் பண்ணால் நாய்ஸ் கேன்சல் ஆன் ஆயிரும். டபுள் டைம் கிளிக் பண்ணால் அந்த எக்கோ இது ஆன் ஆயிரும். இப்போ டபுள் டைம் கிளிக் பண்ணால் அது ஆஃப் ஆயிரும். திரும்ப ஒன் டைம் கிளிக் பண்ணால் நாய்ஸ் ஆஃப் ஆயிரும். இவ்வளோதான் மக்கள்ஸ். கீழே நம்ம லேபிள் கூட இன்னும் பிரிக்கல. மைக் வாங்கிட்டு வந்து உடனே வீடியோ நம்ம போடுறோம். இன்றைக்கே வீடியோ போடுறோம், இன்றைக்கே மைக் அன்பாக்சிங் பண்ணுறோம் மக்கள்ஸ். இதை போட்டு ரிவ்யூ எப்படின்னு சொல்கிறேன். இதில் பாருங்கள் மைக் எவ்வளோ சார்ஜ் இருக்குது எல்லாமே கட்டிடுங்க பாருங்கள். பாரு மக்கள்ஸ், 89 இருக்குது மைக்கோட சார்ஜு. இந்த பாக்ஸோட சார்ஜு மைக்கு எல்லாமே சார்ஜ் ஏறிடும் பாருங்கள். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்தாண்ட சார்ஜிங் போடுற பட்டன் கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் டைப் சியில் சார்ஜ் நம்ம போட்டுக்கணும். இந்த மைக்கு இப்போ போட்டு எப்படி இருக்குதுன்னு ஒரு ஆடியோ குவாலிட்டி காட்டுறேன் பாருங்கள். Hello mic testing 1 2 3 மக்கள்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மைக்கு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன், கேட்குது நான் பக்காவாக கேட்குது மக்கள்ஸ். இப்போ வந்து மைக்கு நான் போட்டிருக்கிறேன், இங்கே பாருங்கள். வந்து மொட்டை மாடியில் தான் இருக்கிறேன், காற்று நல்லா அடிக்குது. இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் எப்படி இருக்குது, நம்ம ஆன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். முன்ன ஆடியோ பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசிகிட்டு இருந்தது மொபைல் ஆடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா மைக்கில் பேசிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணுறேன், இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து காற்று நல்லா அடிக்குது மக்கள்ஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிளிக்கு தான். இப்போ வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆன் ஆயிடுச்சு மக்கள்ஸ். இப்போ வந்து இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் வாய்ஸ் குவாலிட்டி. நாய்ஸ் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் காற்று அடிக்குது, நல்லாவே மரம் இருக்குது, பயங்கரமாக இருக்குது மக்கள்ஸ். நான் குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா மைக் வந்து டிஸ்டன்ஸு ரொம்ப டிஸ்டன்ஸாக போனாலும் நல்லா கேட்குன்னு சொன்னாங்க. நம்ம மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் நீளம், இதுக்குள்ளே மட்டும் நம்ம பேசி பார்க்குறேன். அதுக்கு கீழே போய் கொஞ்சம் பேசி பார்க்குறேன், எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். சின்னதாக இருக்குது மக்கள்ஸ், கை கணக்கு வந்து ஒரு ரூபா கை எனக்கு பார்த்துக்கிறீங்களா, அந்த சைஸ் தான் இருக்குது மைக்கு. பக்காவாக இருக்குது மைக்கு. வந்து ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு பாருங்க. நாய்ஸ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு பட்டன் சொன்ன பார்த்தீங்களா எக்கோ மாதிரி, அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எக்கோ ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து எக்கோ அடிக்கும் பயங்கரமாக. வந்து எக்கோ ஆஃப் பண்ணல, எக்கோ வந்து அவ்வளோக்கு நல்லா இருக்காது. எக்கோ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் டைம் கிளிக் பண்ணோம்னா எக்கோ ஆஃப் ஆயிரும். இன்னொரு டைம் கிளிக் பண்ணால் நாய்ஸ் கேன்சல் ஆஃப் ஆயிரும். இன்னொரு டைம் கிளிக் பண்ணால் நாய்ஸ் கேன்சல் ஆன் ஆயிரும். நாய்ஸ் கேன்சல் போட்டு நம்ம பேசுவோம். ஏன்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நாய்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பக்கத்தை பார்த்தீங்கன்னா தறிப்பற்ற எல்லாமே ஓடுது. மக்கள்ஸ் இவ்வளோதான் இந்த வீடியோ. பாருங்கள், இப்போ வந்து நம்ம லென்த்தாக நின்று அதை எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவள் பாருங்கள், கீழே போய் நான் லாங்காக போயிட்டு பேசி பார்க்குறேன். கேட்குது இல்லைன்னு சொல்லுங்கள். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். பாருங்கள் மக்கள்ஸ். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இங்கே ஒரு மைக்கு போட்டுருக்குற. இந்த மைக்கு வந்து ஆன் பண்ணல. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க மக்கள்ஸ் மைக்கு. பாருங்க, ரொம்ப அப்படியே குட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கை எனக்கு அந்த சைஸ் தான் இருக்குது. எவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு பாருங்க மைக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா மேக்னெட்டு. இதில் பாருங்க எவ்வளோ குட்டியாக. நம்ம கட்டவரில் பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்கும். இங்க பாருங்க அவ்வளோ குட்டியாக இருக்குது மக்கள்ஸ் மைக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு, ரொம்ப குட்டியாக இருக்குது மக்கள்ஸ். மக்கள்ஸ் இப்போ பாருங்க, நம்ம பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறோம். இதே எனக்கு கொஞ்சம் பின்னாடி போக போக பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம லாங்காக போயிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இவ்வளோ தூரம் நம்ம போக முடியாது, கீழே போயிட்டு மொத்தம் நம்ம பேசுகிறேன். பாரு மக்கள்ஸ், இப்போ வந்து நம்ம இவ்வளோ தூரம் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா 10 அடி 20 அடி இருக்கும். 20 அடி டிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஆடியோ குவாலிட்டி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நம்ம கீழே போயிட்டு பேசுகிறேன், அப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து இன்னும் லாங்காகவே போகிறேன். அதே எவ்வளோ டிஸ்டன்ஸில் எவ்வளோ ஆடியோ குவாலிட்டி எவ்வளோ கிளியராக இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ வந்து இன்னும் டிஸ்டன்ஸ் நான் போகிறேன் பாருங்கள். மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ லாங்கில் இருக்கிறோம். இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக போகிறேன் நான். இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து மைக்கில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பாருங்க, மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இன்னும் லாங்காக நம்ம போகிறோம். இவ்வளோ தூரம் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தூரம் இருக்கிறோம், ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்கள்ஸ். இவ்வளோ தூரம் நிற்கிறோம். இப்போ அடுத்து அந்த ஆப்போசிட் மெத்தைக்கு நம்ம போகிறேன். ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்கள்ஸ். பாருங்க, நம்ம ஆப்போசிட் மெத்தையில் இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 100 மீட்டருக்கு மேலே இருக்கும். இங்கேருந்து நம்ம பேசுகிற எப்படி ஆடியோ குவாலிட்டி கேட்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து இங்கேருந்து பேசிட்டு இருக்கிறோம் பாருங்க. இங்கேருந்து பேசுகிற ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு பாருங்க. ஆப்போசிட் மெத்த மக்கள்ஸ் இது. அந்தான ஒரு மெத்தை, இந்தான ஒரு மெத்தை. ஓடி வந்து மூச்சே வாங்குது.
நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா அங்கே வரையும் போகிறான். எவ்வளோ தூரம் மைக்கு கேட்குதுன்னு. நான் இங்கே இருக்கிறேன், அவன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறான். அவன் அங்கேருந்து பேசுவான். இப்போ பாருங்க எப்படி கேட்குதுன்னு.
ஹாய் மக்கள்ஸ், கேக்குதா?
பாருங்க அவன் பேசுறது எப்படி கேட்குதுன்னா, இன்னும் தூரமாக இருக்கிறான். இன்னும் தூரமாக போ, அந்த கம்பத்துட்டு போடா.
அங்கயா?
பாரு மக்கள்ஸ், அவன் எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கிறானே, ஓடுறான். அங்கே பாருங்க, அவன் ஆப்போசிட்ல இருக்கிற அந்த கம்பத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த கம்பத்துட்டு இருந்து நம்ம பேசுகிறாங்க பாருங்க எவ்வளோ தூரம்னு. இது பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் இருக்கு மக்கள்ஸ். இங்கேருந்து பேசுகிறான். பேசுடா.
ஹாய் மக்கள்ஸ், கேக்குதா?
இங்கே மக்கள்ஸ் அங்கேருந்து பேசிட்டு இருக்கிறான் எவ்வளோ தூரத்துல இருந்து.
ஹாய் மக்கள்ஸ், கேக்குதா?
பாருங்க மக்கள்ஸ், எவ்வளோ தூரத்துல இருந்து பேசுகிறான், எப்படி கேட்குது மக்கள்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு வந்து இந்த பாஞ்சு போடுறோம். இப்போ பாருங்க இப்போ எப்படி இருக்குது குவாலிட்டி பாருங்க. வந்து இந்த ஹால்ஸில் வந்து இன்னும் உள்ளே விட்டுருக்க மாட்டேங்குது மைக்கு. மக்கள்ஸ் போட முடியல. மக்கள்ஸ் இப்போ பாருங்க, இந்த பாஞ்சு போட்டாச்சு. போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்கள்ஸ். எப்படியோ முயற்சி பண்ணி போட்டாச்சு. பாருங்க, பொசு பொசுன்னு ஏதோ ஒரு பூச்சி ஓட்ட வச்ச மாதிரி இருக்குது மக்கள்ஸ். நல்லா இருக்குது, பொசு பொசு பொசுன்னு ஏதோ டிசைன் மாதிரி இருக்குது மக்கள்ஸ். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறேன், எப்படி கேட்குது பாருங்க ஆடியோ குவாலிட்டி. ஆனால் மக்கள்ஸ் மைக்கில் அல்டிமேட்டாக ஒன்று மக்கள்ஸ். அவன் பாருங்க அவ்வளோ தூரம் போய் நின்று ஆய் மக்கள்ஸுங்கிறான். அது அப்படியே பயங்கரமாக கேட்குது, ஒரு பிசுறு இல்லை, அப்படியே தெளிவாக கேட்குது மக்கள்ஸ். இன்னும் லாங்காக போனாலும் கேட்க மாட்டேங்குது. ஆனால் அவ்வளோ தூரம் நான் போகல. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் பேசுறது அவனுக்கு கேட்க மாட்டேங்குது. அதனால் அவன் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருந்தான். என்னன்னு தெரியாம அப்படியே நின்றுக்கிறான். சரிங்களா மக்கள்ஸ். ஆனால் பாருங்க மைக் அவ்வளோ லாங்கில் இருந்து அது போல் அல்டிமேட் மக்கள்ஸ். இந்த மாதிரி மைக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 4000 வருது. நம்ம ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா 3500 தான் வாங்கினோம். இந்த மாதிரி மக்கள்ஸ் இப்போ வந்து இதோட வீடியோ முடிஞ்சுது. மைக்கு வாங்கியாச்சு. இது மாதிரி வீடியோ ரெகுலராக கொடுப்போம் நம்ம. சரி மக்கள்ஸ், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 2 நாள் மட்டும் லேட் ஆயிடுச்சு வீடியோ போட. இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். பயங்கரமாக இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா மக்கள்ஸ், இத்துடன் இந்த vlog முடிகிறது. இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட்டுக்கு புது விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் மக்கள்ஸ், மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கள்ஸ்.